இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். வாசிப்பை நேசிப்போம் என்கிற அடிப்படையிலே இந்த அருமையான சந்திப்பு நிகழ்கிறது. இதிலே உரையாட கிடைத்த வாய்ப்பு மிக அருமையான வாய்ப்பு. இந்த பேனாக்கள் பேரவை ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு வாசிப்பு நிகழ்வை அமெரிக்காவிலே, சிங்கப்பூரிலே நடத்திவிட்டு இப்பொழுது நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி சென்னை Y M C A நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்விலே நடத்தி கொண்டிருக்கிறது. வாசிப்பை மீட்டெடுக்க வேண்டிய அவசியத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இளைய தலைமுறை வாசிப்பிலிருந்து விலகி கொண்டிருக்கிறது. நாங்களும் வாசிக்கிறோம் தான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் வாசிப்பது கணினியாக இருக்கிறது அல்லது கைபேசியாக இருக்கிறது. கையிலே ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு தனிமையிலே அதை வாசிப்பதற்கு இணையாக வேறு எதையுமே சொல்ல முடியாது. கணினியிலே நிறைய வாசித்தால் கண்கள் தான் கெடும். வாட்ஸ்அப்பை அதிகமாக வைத்து கொண்டால் மனசு கெடும். ஆனால் புத்தகங்கள் என்பவை ஒரு அருமையான ஒரு அருமையான பொக்கிஷங்கள். இதை பற்றி பல அறிஞர்கள் சொல்லாத கருத்தை ஒன்றும் நான் சொல்லப்போவதில்லை. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே அறுபது ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து அவன் தன்னுடைய அனுபவத்தை பிழிந்து ஒரு நூலை எழுதுகிறான். அதில் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, எது பள்ளம், எது பள்ளத்தாக்கு, எது சாக்கடை, எது எல்லாம் அவன் சொல்லுகிறான்.
அதை உடனடியாக தெரிந்து கொள்ளாமல், இல்லை இல்லை நான் பள்ளத்தாக்கிலே விழுந்துதான் பள்ளத்தாக்கை தெரிந்து கொள்வேன், சாக்கடையிலே உருண்டு புரண்டு சகதியாய்த்தான் என்னை தெரிந்து கொள்வேன் என்று சொல்வது நியாயமல்ல. எனவே புத்தகங்களை படிப்பது என்பது அறிவு சேகரம். அதை படிக்கிற ஒரு நல்ல பழக்கத்தை இன்றைக்கு என் சி மோகன்தாஸ் அவர்கள் எண்ணற்ற எழுத்தாளர்களை திரட்டி இப்படி ஒரு வைபவத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். எனவே நான் திரும்ப சொல்லுகிறேன், இந்த இன்றைக்கு நாம் எட்டாம் தேதியில் இருக்கிறோம். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு என்று இன்னும் ஐந்து தினங்கள் இந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது. யாருக்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் வந்து ஒரு முறைக்கு மேலேயே வந்து கூடுதலாக வந்து இந்த புத்தக கண்காட்சியை காண வேண்டும். பத்து சதவீத கழிவோடு கிடைக்கிற இந்த நூல்களை வாங்கி பயன்பெற வேண்டும். ஒரு முறை வந்தால் பா காண இயலாது. தொண்ணூறு அரங்குகள் இருக்கின்றன, தொள்ளாயிரம் அரங்குகள் இருக்கின்றன. எனவே நீங்கள் அன்பு கூர்ந்து வர வேண்டும் என்று கா வாய்ப்பு இருக்கிறவர்களெல்லாம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாசிப்பு பழக்கத்தை மீட்டெடுக்க நான் ஒரே ஒரு வழி சொல்கிறேன். இந்த இளைய தலைமுறைக்கு நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளை அழைத்து வாருங்கள். இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், உணவகங்களுக்கு பிள்ளைகள் கையை பிடித்து பெற்றோரை இழுத்து போகிறார்கள். நீங்கள் உணவகத்துக்கு வருகிறேன், ஆனால் நீ நூலகத்துக்கு வர வேண்டும் அல்லது இந்த மாதிரியான கண்காட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கையிலே நம்முடைய சக்திக்கு ஏற்றாற் போல் நூறு, இரநூறு, ஐநூறு என்ன முடியுமோ அதை கொடுத்து நீங்களே வாங்குங்கள் என்று அவர்களே புத்தகங்களை தேர்ந்தெடுக்க விட வேண்டும். அவர்கள் என்ன தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை பார்த்தால் உங்களுடைய ரசனை புரிந்துவிடும். அதற்கு பிறகு அது போன்ற நூல்களை நாம் வாங்கி கொடுத்து பிள்ளைகளை பாடமல்லாத விஷயங்களை படிப்பதற்கான ஊக்குவிப்பை நாம் செய்ய வேண்டும். இதை பெற்றோர் தான் செய்ய வேண்டும். யாரோ செய்ய வேண்டும், ஆசிரியர் செய்ய வேண்டும், பிறர் செய்ய வேண்டும், ஊடகங்கள் செய்ய வேண்டும், யான் பொறுப்பையெல்லாம் தட்டி கழித்து விடக்கூடாது. எனவே பெற்றோர் இந்த முக்கியமான பங்களிப்பை அளித்தால் மீண்டும் இளைய தலைமுறையை வாசிப்பு பழக்கத்திற்கு நாம் கொண்டு வரலாம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாசிப்போம் வாருங்கள் என்று திரு என் சி மோகன்தாஸ் அழைத்து ஒரே நாளிலே இவ்வளவு பேரை கூட்ட முடியுமா என்று வியக்கத்தக்க அளவிற்கு ஏகப்பட்ட பேர் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் பலர் எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள், வாசகர்களாக இருக்கிறார்கள். முன்பின் தெரியாதவர்கள் கூட இந்த புலனம் என்று சொல்லப்படுகின்ற வாட்ஸ்அப்பை பார்த்துவிட்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வாசிப்பை நேசிப்பவர்கள், வாசிப்பை சுவாசிப்பாக கொண்டிருப்பவர்கள். அவர்கள் இந்த அளவிற்கு இந்த அழைப்பிற்கு வந்தது என்பது மிகவும் பெரிய ஒரு விஷயம். புத்தக வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்துவது என்பது எல்லா எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளருக்கும் விரும்ப விரும்புகின்ற ஒரு விஷயமாக இருக்கும். அதனை ஒரு எழுத்தாளராக திரு என் சி மோகன்தாஸ் அவர்கள் தனி மனிதராக ஒரு இயக்கமாக இன்று செய்திருக்கிறார். இதன் இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த அனைவரையும் நான் பாராட்டி மகிழ்கிறேன். வாசிப்பு என்பது மிகவும் சுகானுபவம். என்னதான் அறிவியல் முன்னேற்றம் வந்தால் கூட ஒரு புத்தகத்தை ஏகாந்தமாக மல்லாக்க படுத்து கொண்டு படிப்பது என்பது நிச்சயமாக கணினி கைபேசியில் கிடைக்காது. புத்தகத்தை வாசிக்கும் பொழுது கண்ணுக்கு சோர்வு ஏற்படாது. எனவே அதனுடைய வாசத்தை, அவருடைய நறுமணத்தை, அந்த புத் பக்கங்களின் நறுமணத்தையும் பார்த்து உணர்ந்து படிப்பது என்பது மிகவும் முக்கியம். இந்த முயற்சி இனி வரும் ஆண்டுகளிலும் திரு என் சி மோகன்தாஸ் தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குவைத்தில் அவர் இருந்தபொழுது புத்தகங்களுக்காகவும் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அவர் செய்த தொண்டுகள் ஏராளம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து நிகழ்வுகளை நடத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை திரட்டி குஜராத் பூகம்பம் போன்ற பல்வேறு இடர் இடர் இயற்கை இடர்களுக்கு துன்பத்தினால் ஏற்பட்ட பல மக்களுக்கு அவர் நன்மை செய்திருக்கிறார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அவர் உதவி செய்திருக்கிறார். அவருடைய பணி தமிழகத்தில், அதில் முக்கியமாக சென்னையில் தொடர்வது என்பது மிகவும் பாராட்டிற்குரிய விஷயம். அவர் வாசிப்பு பக்கத்திற்கு வந்திருப்பதை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
பேனாக்கள் பேரவையினுடைய சார்பில் இன்றைக்கி வந்து எல்லாரும் புத்தகத்தை வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இவ்வளவு பெரிய புத்தக கண்காட்சியில் அதனுடைய ஆரம்பத்தில் பல எழுத்தாளர்கள் இருந்து புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு படித்தது அப்படிங்கிறது வந்து ஒரு அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காசி கஷேத்திரத்தில் வந்து ஒரு வீணையை வைத்துக்கொண்டு துளசிதாசருடைய அந்த வீணையை வைத்துக்கொண்டு கா திருப்பி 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 சுற்றி வருவாங்க கோவிலில் என்று சொல்வார்கள். அது மாதிரி இன்னைக்கு இங்கே கங்கை கடலாக இங்கே புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகத்துக்கு நடுவில் எல்லாருமே புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு ஒவ்வொருத்தரும் புத்தகத்தை படிக்கின்ற பாவனையோடு இங்கே கூடியது என்பது அதுவே ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வாசிக்கின்ற போக்கை வந்து அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் இந்த பேனா பேரவை வந்து பெரிய பங்களிப்பை அவர்கள் கொடுக்கிறார்கள். மாதந்தோறும் ஒரு சந்திரிப்பை ஒரு பெரிய எழுத்தாளரை கூப்பிட்டோ அல்லது தெரிந்த ஒரு முகங்களை கூப்பிட்டோ அவர்கள் எப்படி எழுதினார்கள், எப்படி எழுதுவதற்கு வந்தார்கள், எழுதக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும், இதையெல்லாம் பற்றி சிந்திக்கக்கூடிய விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டு வரும். குறிப்பாக நம்ம மோகன்தாஸ் அவர்களும் மடிப்பாக்கம் வெங்கட் அவர்களும் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணி என்பது வந்து ஒரு சிறப்பான பணி. என்பது கூடல் என்பது நேற்று இன்று இல்லை, அந்த காலத்திலே இருந்தது. பேனா அப்புசாமி அவர்களுடைய வீட்டில் ஒவ்வொரு மாதமும் சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான எழுத்தாளர்களெல்லாம் கூடி அவர்கள் மனசுக்குள்ளே இருக்கிறதையெல்லாம் ஒருத்தரோடு ஒருத்தர் விவாதித்துக் கொள்வார்கள். அப்படி தான் ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு மூன்று வருடங்களில் சித்திரக்கூடத்தில், சென்னையில் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய சித்திரக்கூடத்தில் கூடல் அப்படிங்கிற தலைப்பில் பேனா அப்புசாமி அவர்களுடைய வீட்டில் அந்த இலக்கிய கூடல் நடந்தது. இப்போ அதே மாதிரி இலக்கிய அன்பர்களை வைத்து இவர்கள் செய்யக்கூடிய கூடல் என்பது மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. மறுபடியும் நம்மெல்லாம் வாசிக்கணும். வாசிக்கும் பொழுது மட்டும்தான், அதாவது நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்த்தீர்கள் என்றால், வயதான காலத்தில் நமக்கு யார் சிறந்த நண்பர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் புத்தகம்தான் நமக்கு சிறந்த நண்பர்களாக இருப்பார்கள். ஏன்னா நமக்கு வந்து வயதான காலத்தில் நம்மளால் வெளியில் போக முடியாது, ஆடி ஓடி எந்த காரியமும் செய்ய முடியாது. ஸோ நமக்கு அந்த வாசிக்கக்கூடிய பழக்கத்தை சின்ன வயசுலே பழக்கப்படுத்தி கொண்டோமே ஆனால் வயதான காலத்தில் ஒரு மிக சிறந்த நண்பராக புத்தகங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
பேனாக்கள் பேரவைக்காக என்னுடைய வாழ்த்துக்கள்.
அஹ், பேனாக்கள் பேரவை அப்படின்னு ஒரு பேர் வச்சது யார் தெரியல, ரொம்ப அருமையான ஒரு பேர் இது. இன்னொன்று, படிக்கிற விஷயம் வந்து கணிசமாக குறைஞ்சிருச்சுன்னா கூட படிக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம், புக் ஃபேருக்குள்ளே தான் இருக்கிறோம். இப்போ உள்ள இளைஞர்கள் கொஞ்சம் படிக்க ஆரம்பித்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. செல்ஃபோன் வந்து சில நேரங்களில் போர் அடித்து எழுத்துக்களை கண்ணால் பார்க்கலான்னு ஒரு ஃபீலிங் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ ஸ்கூல்லெல்லாம் கூட கூட குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து தனிப்பட்ட முறையாக எழுத்துகளுக்கு படித்தா உங்களுக்கு ஹெல்த்து நல்லதுன்றத சொல்லித்தர மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இப்போ கொஞ்சம் பரவலாக தெரியுது. அதனால் வந்து படிப்புங்கிறது ஒரு வகையில் கம்மியானது, ஆனால் இப்போ அதிகமாயிருக்கு அப்படின்றது தெரியுது. இப்போ இந்த இதை நம்ம புக் ஃபேர் முடிஞ்ச பிறகு ஒரு விஷயம் தெரியும், எத்தனை கோடிக்கு விற்பனை ஆனது அப்படின்னு. இப்போ நம்ம யார்ட்டையாவது கேட்டிங்கன்னா சரியாக விற்கலன்னு சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இத்தனை கோடிகளுக்கு விற்றுருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஓ பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா புக்கை தேடி இத்தனை பேர் வராங்கல்ல, சும்மா கிடையாது. நம்ம வந்து ஒரு க பீச்சை பார்க்குறதுக்கு மக்கள் வர மாதிரி அலைகள் மாதிரி மக்கள் வர்றது வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. அதனால் நம்ம பாசிட்டிவாக நினைப்போம். ஏன்னா செல்ஃபோனில் படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா டட டயர்டாயிடுறாங்க, ஹெல்த்து ப்ராப்ளம் வருது. அதே மாதிரி நம்ம ஒரு காலத்தில் புக்கு படிச்சுட்டே இருந்துட்டு அப்படியே அந்த பக்கங்களை வச்சுட்டு தூங்கிடுவோம். அம்மா வந்து அந்த புக்கை மடக்கி உள்ளே வைப்பாங்க. வைக்கும்போதே ஒரு பென்சிலையோ ஒரு ஒரு சின்ன நூலையோ வச்சுருவாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பையன் படிச்சிருக்கான் அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இப்போ அதில் இல்லை. சில அன்பு நேசங்கள்லாம் வந்து புக்கு படிக்கும்போது இருந்தது. இப்போ நம்மளே அன்பை உருவாக்கிறோம், நேசங்களை உருவாக்கிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது. இன்னொன்று, சயின்ஸோடைய வளர்ச்சியை நம்ம எக்காரணத்தை கொண்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. சயின்ஸ் வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சில விஷயங்கள் வந்து இப்போ ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிதமிஞ்சிய விஷயங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு செய்தியை பல டிசைன் டிசைனாக நமக்கு பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. எதை படிக்கிறதுன்னு தெரியாமல் வேற குழம்பி போயிடுது. செய்திகள் இப்போ வந்து வீக்லிஸோ இல்லை டெய்லிஸோ அது வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு எல்லா செய்திகளும் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி திணிக்கிற மாதிரியே வந்துடுது. அதனால் வந்து இப்போது ஃபன்னு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு மக்களுக்கு. இளைஞர்களுக்கு வந்து ஃபன்னாக ஜாலியான ஒரு விஷயந்தான் பிடிச்சிருக்கு. அப்போ எழுத்தாளர்களோ இப்போ எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்களோ அவங்களும் ஒரு ஃபன்னான ஒரு விஷயத்துக்குள்ளே தான் போய் ஆகணும். ஏன்னா அதை நோக்கி போகும்போது நகரும்போது தான் சந்தோஷத்தை தேடுற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. எழுத்துக்குள்ளே எல்லா விஷயங்களும் இருந்த காலகட்டம் இருந்தது, இப்போ அப்படி இல்லை. இப்போ நம்ம இவ்வளவு பேசுகிறோம், பெரியவங்கெல்லாம் பேசுனாங்க. நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நீ நீங்கள் பேட்டி எடுத்தீங்கன்னா அவங்ககிட்ட பேசுகிற பேச்சுக்கள் சில நேரங்களில் உண்மை வெளியில் வரும். அது மாதிரி இளைஞர்கள்கிட்ட வந்து அந்த மைக்கை கொடுத்து நீங்கள் பேச வச்சீங்கன்னா பேனாவல் பேனாக்களின் பேரவையில் புது இங்கு உங்களுக்கு கிடைக்கும்னு நம் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் கிரிஜா ராகவன், லேடி ஸ்பெஷல் இதழ் ஆசிரியர்.
இன்னைக்கு அஹ், பேனாக்கள் பேரவை அப்படின்ற அமைப்புல அஹ், இந்த இடத்துல எல்லாரும் சந்திச்சு அஹ், படிப்பதன் அஹ், முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இங்க வந்திருக்கோம். அது என்ன பேனாக்கள் பேரவை அப்படின்னு கேட்கலாம். அஹ், நண்பர் மோகன்தாஸ், அஹ், அவர் எழுத்தாளர். அவரை பற்றி எல்லோருக்குமே நல்லா தெரியும். அவர் பிரபல மக்கள் தொடர்பாளர் அப்படி கூட சொல்லலாம். அவரை குவைத்தில் பல பல காலம் இருந்தவர். இப்போ வந்து சென்னையில ரிட்டையர் ஆகி இங்க வந்ததுக்கு அப்புறமும் அவரால் எல்லோரோடும் தொடர்புல இல்லாம இருக்க முடியல. அப்போ இந்த மாதிரி எழுத்தாளர்கள் நிறைய இருக்காங்க இல்லையா? எழுத்தாளர்கள், எழுத ஆசைப்படுபவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அவ்வப்போது சந்திப்பது, அந்த சந்திப்புக்கு பிரபலங்களை கூட்டுன்னு வருது, பிரபலங்களையும் வளர்ந்து வரும் எழுத்தாளர்களையும் சந்திக்க வைக்கிறதுன்னு நிறைய நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த விதத்துல இன்னைக்கு புத்தக கண்காட்சியிலையும் அந்த மாதிரி ஒரு சந்திப்புக்கு அவர் செய்யற எல்லா ஏற்பாட்டிலையும் சமூக நலத்தோட சேர்ந்து ஏதாவது ஒண்ணு இருக்கும். அந்த விதத்துல இன்னைக்கு வாசிப்பின் அவசியத்தை வலியுறுத்தி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கார். இதுல கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு நூல் வாசிப்புக்கான ஒரு முயற்சி. இங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள், ஆயிரக்கணக்கான ஸ்டால் இருக்குது. இந்த பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே கோடிக்கணக்கான வியாபாரம் நடக்கும்ன்றாங்க. வாசிக்கும் பழக்கம் போய்விட்டது என்பதெல்லாம் பொய்யாக்கும் வகையிலே பல்வேறு புதிய நபர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நிறைய புத்தகங்கள் வாங்கி வாசிக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து வாசிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அண்மையில் சன் டிவியில் நியூயார்க்கில் வந்து இது மாதிரி எல்லாரும் உட்காந்து மணிக்கணக்கில் புஸ்தகம் வாசிக்கிறாங்கன்ற ஒரு செய்தி வந்தது. அதற்கு பிறகுதான் நமக்கு தெரிந்தது, அண்ணா நகர்லேயும் அமிஞ்சிக்கரையிலையும் பல ப பள்ளிக்கரணையில் பல இடங்களில் இந்த மாதிரியான செய்தி விஷயங்களை தொடர்ந்து செய்கிறார்கள் என்று. அப்படி ஒரு முன்னெடுப்பை பேனாக்கள் பேரவை நமது மோகன்தாஸ் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உங்களோடு உரையாற்றுவதற்கு மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
புத்தக வாசிப்பு நிகழ்ச்சி மிகவும் பாராட்ட வேண்டிய நிகழ்ச்சி. இந்த நாட்களில் இளம் வயதினர்களெல்லாம் புத்தகம் படிப்பதையே மறந்து விட்டார்கள். டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் வந்த பிறகு எல்லோரும் வாட்ஸ்அப், இமெயில் மூழ்கி விட்டார்கள். இது போன்ற நிகழ் நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க வேண்டும். இளம் வயதினரும் எல்லா வயதினரும் படிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எழுத்தாளர்களுக்கும் நிறைய புத்தகம் வாசிப்பவர்களுக்கும் ஒரு பெரிய உற்சாகமாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம், நான் மருத்துவர் பாஸ்கரன் பேசுகிறேன். பேனாக்கள் பேரவையின் சார்பில் வாசிப்பினை ஊக்குவிக்கும் வகையிலே இங்கே அனைவரும் நின்று கொண்டு புத்தகங்களை வாசிப்பதை பதிவு செய்திருக்கிறோம். இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போன்ற பல நிகழ்வுகளை நிகழ்த்தி பலருக்கும் வாசிக்கும் பழக்கத்தை, இது அருகி வருகின்ற காலம் இது, வாசிக்கும் பழக்கத்தை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். அதை முன்னெடுத்துக்கின்ற பேனாக்கள் பேரவைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் கலந்து கொண்டமைக்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
இந்த பேனாக்கள் பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து அறிமுகப்படுத்தின திரு என் சி மோகன்தாஸ் அவர்களுக்கு முதல் கண் எங்களோட நன்றியை சொல்லிக்கணும். படிக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப ரேரா போயிட்ட இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பொது இடத்துல ஒரு பொது அமர்வுல எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு மோகன்தாஸ்க்கு எங்களோட நன்றி. இது போல மேலும் மேலும் நிறைய அமர்வுகளை எடுத்து நடத்தணும்னு நினச்சிட்டு இருக்கோம் நாங்கள். ஆக்சுவலாக இது மூலமாவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்கும் வரணுங்கிறத என்னோட ஆசை. நன்றி.
நான் doctor Rama Gurumurthy, astrologer and எழுத்தாளர். என் சி மோகன்தாஸ் அவர்களின் வழிகாட்டலில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த பேனாக்கள் பேரவை வந்து மிக அற்புதமா போயிட்டு இருக்கு. எவ்வளவோ வாட்ஸ்அப்பில் பலவித குழுக்கள் இருக்கும்போது ஆக்கப்பூர்வமான ஒரு குழுனா அது வந்து இந்த பேனாக்கள் பேரவை வந்து நான் முன்னிறுத்துறேன். ஆக்கப்பூர்வமான குழுக்கள்ல ஒன்று. ஒரு ஜோதிடரா பார்க்கும்பொழுது இந்த சிந்தனை என்பது அஞ்சாம் பாவத்தோட தொடர்புடையது, சுக்கிரனுடன் தொடர்புடையது. இங்க இருக்கிற அத்தனை எழுத்தாளர்களுக்கும் அந்த ஐந்தாம் பாவமும் சுக்கிரனும் நல்ல வலுப்பெற்றிருந்தால்தான் அவர்கள் எழுத்தாளர்களாக ஆக முடியும். அந்த விதத்துல இங்க இருக்கிற அறிவுபூர்வமான அத்தனை பேருடனும் பயணிப்பதில் நானும் மிக மிக சந்தோஷமடைகிறேன். இந்த பேரவையை எனக்கு அறிமுகம் செய்த மடிப்பாக்கம் வெங்கட் அவர்களுக்கும் எழுத்தாளர் பிரபாவதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன். நாங்கள் வந்து ஒரு முகநூல் குழுல சக்தியில இருக்கிறோம். அதுல பெரிய பல எழுத்தாளர்கள் இருக்கிறோம். அவ எல்லாரையும் இதுல இணைக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். அவ்வளவு ஆக்கப்பூர்வமா இந்த ஒரு ஆக்கப்பூர்வமான முகநூல் குழுன்னா அது இந்த பேனாக்கள் பேரவை என்று உறுதியாக சொல்லுகிறேன்.
வணக்கம், நான் பிரபாவதி. அஹ் எழுத்தாளர்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன். இப்பதான் வேர் விட்டுருக்கேன் நான். இந்த எ- பேனாக்கள் பேரவையில என்சிஎம் சார் வந்து அழகாக வழி நடத்தின்னு போறாரு. எந்த நாட்டுல இருந்தாலும் இந்த நாட்டுல, இந்த தமிழ்நாட்டுல அது அருமையா போயின்னு இருக்கும். அது மாதிரி அதை நடத்தின்னு போயின்னு இருக்காங்க. அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். நான் வந்து சக்தின்னு ஒரு முகநூல்ல இருந்தேன். அங்க எழுத ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து பேக்கிட்ரம் டெய்ல்ஸ் அதுல வந்து கதையெல்லாம் எழுத ஆரம்பிச்சேன். சக்தி முகநூல்ல உமா வெங்கட் அவர்களோட ஊக்கத்தினால நிறைய எழுத ஆரம்பிச்சுட்டு அப்புறம் பே பேக்கிட்ரம் டெய்ல்ஸ் மூலமா உமா அபர்ணா மூலமா நிறைய புஸ்தகங்கள் எழுதினேன். நானும் எழுத்தாளருங்கிற மாதிரி இருந்தது. மிஸ்டர் ரவி கீதா அவர் வந்து என்னை இந்த குழுவுல இணைச்சு விட்டார். இந்த குழுவுல பெரிய பெரிய எழுத்தாளர்களோட நானும் ஒரு எழுத்தாளர் சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். பேனாக்கள் பேரவை வாழ்க.
வணக்கம், என் பெயர் லட்சுமி நரசிம்மன் ராஜாராமன். முகநூலில் ஒரு பன்னெண்டு வருடங்களாக எழு- எழுதி வருகிறேன். ஆனால் நான் பெரிய எழுத்தாளர் கிடையாது, பெரிய அதிதீவிர வாசகன். எல்லாருடைய அது பேனாக்கள் பேரவை மூலமாக அஹ், திரு என் சி மோகன்தாஸ் அவர்கள் நான் நல்லபடியாக நான் குழுவை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இன்று கூறியதால் மடிப்பாக்கம் வெங்கட் மூலமாக மற்றும் டி என் ராதாகிருஷ்ணன், திரு ஆர் சி நடராஜன் போன்றோர் வந்து தயாளன் வெங்கடாச்சலன், நவீன ரவி நவீன நம்பி அவர்களெல்லாம் பெரிய எழுத்தாளர்கள் இருந்தாலும் அவர்களும் எங்களோட சக சகத்தோள் போட்டு நாம் இது இப்பொழுது என்னவென்றால் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் இங்கே எழுத்தாளர்களும் வாசி வாச வாசகர்களாகவும் இருக்கிறார்கள். இதெல்லாம் நாற்பது வயதுக்கு கீழே இருக்கிறவர்கள் எதையும் கண்டுகொள்வதே இருக்கிறார்கள். அவர்கள் இன்ஸ்டாகிராம் என்று போய்விடுகிறார்கள். அவர்களை கொண்டு வருவதில் தான் இந்த இது இது பயணத்தின் வெற்றியே இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். மிகவும் நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கீழையா கதிர்வேல். எழுத்தாளர் என் சி மோகன்தாஸ் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ள இந்த பேனாக்கள் பேரவை நிகழ்ச்சியில் வாசிப்பு இயக்கத்தில் கலந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சிங்கப்பூரில் இத்தகைய வாசிப்பு இயக்கங்களை அரசாங்கமே நடத்துகின்றது. குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட புத்தகங்களை வாசிக்கும் போது அதற்கு நிகரான புத்தகங்களை நூலகத்திற்கு இலவசமாக வழங்குகின்றார்கள். அத்தகைய ஒரு முயற்சியாக இங்கே தமிழ்நாட்டிலும் திரு என் சி மோகன்தாஸ் அவர்கள் இந்த பேனாக்கள் பேரவையின் மூலமாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த பேனாக்கள் பேரவையை எனக்கு நண்பர் மடிப்பாக்கம் வெங்கட் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். அவருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எழுத்தாளர் என் சி மோகன்தாஸ் அவர்களுக்கும் நன்றி. இதிலே கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பேசுவது டி என் ராதாகிருஷ்ணன். வாசிப்பு என்பது குறைந்து போய்விட்ட இந்த நாளிலே அந்த அற்புதமான பழக்கத்தை ஊக்குவிக்க, உயிர்ப்பிக்க, வாசிப்பது எப்படி என்று பயிர்ப்பிக்க நாங்கள் அத் அத் ஒரு எடுத்த ஒரு சின்ன முயற்சி தான் இந்த வாசி கூட்டு வாசிப்பு இயக்கம். இன்றைக்கு வயது வரம்பு இல்லாமல் சிறு மாணவரிலிருந்து முதியவர்கள் வரை அனைவரும் புத்தகம் படித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை மிக அற்புதமாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். எப்போதுமே வரி வரி என்றாலே நமக்கு அலர்ஜி. ஆனால் புத்தக வரிகளை பொறுத்தவரையில் நமக்கு பூரிப்பு. எனவே புத்தக வாசிப்பை எல்லோரும் ஊக்குவித்து எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய அன்பான நல்வாழ்த்துக்கள். நான் லேனா தமிழ்வாணன். இந்த அருமையான நிகழ்வு என் சி மோகன்தாஸ் அவர்களாலே ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த வாசிக்கிற பழக்கத்தை வளர்க்கிற விதமாக அங்கங்கே கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவிலே நடந்தது, சிங்கப்பூரில் நடந்தது, இப்பொழுது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே திரளான எழுத்தாளர் பெருமக்கள் என்னை சூழ்ந்து நிற்கிறார்கள். இங்கே பார்வையாளர்களும் ஆர்வலர்களாக இருக்கிறார்கள். வாசிப்பை மீட்டெடுக்க வேண்டிய அவசியத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இன்றைக்கு இளைய தலைமுறை வாசிப்பிலிருந்து விலகி விலகி போய் கொண்டிருப்பதனாலே அதனுடைய அவசியத்தை வலியுறுத்த வேண்டிய சூழ்நிலையை நாம் இருக்கிறோம்.
இப்படி இந்த நூல்கள் வழியாக நாம் அறிவை பெற முடியும், நம்முடைய ஆற்றலை வளர்த்து கொள்ள முடியும். ஒரு மனிதன் தன்னுடைய ஆற்றலை எல்லாம், தன்னுடைய அனுபவத்தை எல்லாம், தன்னுடைய வாழ்நாளுடைய திரட்சியெல்லாம் ஒரு நூலிலே சொல்லுகிறான் என்று சொன்னால் அதை ஏன் நாம் கற்று அதை நம்முடைய வாழ்க்கை பாதைக்கு நெறிப்படுத்த உதவி கொள்ளக்கூடாது என்பதுதான் கேள்வி. புத்தகத்தை படிப்பதை போன்ற இனிய அனுபவம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இணையதளத்திலே, கணினியிலே, கைபேசியிலே கிடைக்கிற அனுபவம் இனி இனிது அல்ல. அதிலே தொடர்ந்து படிப்பது என்பது நூலிலே ஒரு தனியாக நாம் மட்டும் அமர்ந்து கொண்டு ஒரு மரத்தடியிலே ஒரு கை கையிலே புத்தகத்தை வைத்துக்கொண்டு படிக்கிற சுகானுபவம் இருக்கிறதே, அது கணினியிலே கிடைக்க முடியாது. எனவே புத்தகத்தை வாங்குங்கள், வாசியுங்கள், நேசியுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
பேனாக்கள் பேரவை நண்பர்களை சந்திப்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. புத்தக திருவிழா என்பது அது ஏதோ புத்தக கண்காட்சி அல்ல, இது ஒரு திருவிழா, பண்பாட்டு திருவிழா, வாசிப்பும் திருவிழா. புத்தகங்களை எல்லாரும் புத்தகங்களுக்கு நடுவில் நண்பர்களை சந்திப்பதும் நண்பர்களோடு சேர்ந்து புத்தகங்களை பார்வையிடுவதுமே ஒரு மிகப்பெரிய அனுபவம். அந்த அனுபவத்தை எல்லோரும் பெற வேண்டும், ரசிக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற என் விருப்பத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். பேனாக்கள் பேரவை சார்பாக இன்றைக்கு மகத்தானது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. எல்லா வாசகர்களையும் கூப்பிட்டு புத்தகத்தை கையில் கொடுத்து படிக்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாங்கிறதுக்காக புகைப்படம் எடுத்துக்கிட்டோம். அது தவிர நூல்களின் நூல்கள் அப்படிங்கிற மாதிரி நூல் எழுதுகிறவங்க கையில் நூல் இருக்குது அப்படின்ற தலைப்பில் இதை நம்ம சொல்லலாம். நூல்களின் நூல்கள் அப்படின்னு இந்த நிகழ்ச்சிக்கு நான் தலைப்பு கொடுக்குறேன். அவ்வளோ அற்புதமாக வாசிக்கும் பழக்கத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இங்கே வந்து எல்லோரும் புத்தகத்தை கையில் வச்சுட்டு அவங்க புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்டாலாக போய் இந்த எழுத்தாளர்கள்லாம் ஒரு இடத்துல பார்க்குறாங்க. ஆக நூல்களை எழுதக்கூடிய நூல்கள் அவங்க கரங்கள். அதனால் நூல்களின் நூல்கள் வாழ்க வளர்க. நன்றி.
ஆஹ் வணக்கம். ஆஹ் பேனாக்கள் பேரவைன்னு சொல்லி எழுத்தாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக இயங்கிக்கிட்டு இருக்கோம். மா- மாதம் ஒரு நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆஹ் ஒரு கலந்துரையாடல் மாதிரி. அது வந்து சீனியர் ரைட்டர்ஸ் அவங்க அனுபவம் புதுசாக வரவங்களுக்கும் பயன்படும். புதுசாக எழுதுறவங்களும் தங்களோட படைப்புகளை ஒரு பெருமையாக காட்டிக்கிறதுக்கும் அது ஒரு அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. நல்லா போயிட்டுருக்கு. அந்த இதில் வந்து நியூயார்க்கில் வந்து டைம் ஸ்கொயரில் வந்து இந்த மாதிரி புத்தகத்தை படிக்கிறது ஆர்வத்தை கூட்டணும் அப்படிங்கிட்டு எல்லாரும் ஒரு கேதர் பண்ணி அதை ஒரு நியூஸாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஐடியாவை பார்த்துட்டு நண்பர் பாலசாடியில் சொன்னார், நம்மளும் இங்கே பண்ணலாமேன்னு. அப்போ நான் வந்து அமெரிக்காவில் மகள் வீட்டுக்கு போயிருந்தப்ப சொன்னேன், நான் நீங்களே இங்கே பண்ணுங்கன்னு. இல்லை இல்லை நீங்கள் வந்துருங்க அப்புறம் செய்யலான்னாங்க. வந்து ரெண்டு நாளில் கடகடன்னு எல்லாம் பிளான் பண்ணி எல்லாரும் எங்கள் குழுவில் எல்லாமே நாங்கள் ஒரு அஹ், எல்லாரும் ஒரு ஒத்துழைப்பாக ஒருங்கிணைப்பாக எல்லாருமே ஆர்வமாக இருந்தாங்க. அப்போ சொல்லி இன்னைக்கு வந்து அஹ், ச- இது பண்ணிக்கலாம், ஒரு கேதர் பண்ணிக்கலாம்னு சொல்லி இங்கே திருவள்ளுவர் அவங்க காந்தி சிலை இதெல்லாம் இருக்குது, அது பக்கத்தில் நின்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கேதர் பண்ணோம். அஹ் செஞ்சு எல்லாருமே ஒரு ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து அவங்க லேனா சார், ரவி சார், இது மாதிரி அவங்க கலைமகள் கீழாம்பூர் சார் எல்லாருமே வந்திருந்தாங்க. அஹ் திடீர் அறிவிப்பு தான், ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லி வரவங்களை வச்சு எடுத்துக்கலான்ட்டு ரொம்ப சிறப்பாக எல்லாம் அமைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் நன்றி ஒத்துழைப்புக்கு. இந்த புத்தக வாசிப்பு எல்லாருக்கும் ஊர் உலகம் ஃபுல்லாக கொண்டு சேர்க்கணுங்கிறது தான் எங்கள் இது. அப்புறம் எங்கள் குழுவினர் அனைவருக்கும் அங்கே இதில் இப்போ இயங்கி இருக்கிறவங்க எல்லாமே டிஎன்ஆர் மடிப்பாக்கம், நான் வந்து ஏன்னா பேர் சொன்னால் எல்லாமே விட்டு போகும், ஜவஹர் எல்லாருமே இருக்கோம். அஹ் ஒரு நூறு நூற்றி இருபது பேர் இருக்கும். அதனால் அவ்வளோ பேரும் பேர் சொல்ல முடியாது. இருந்தாலும் எல்லாத்து சார்பிலும் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி.
வாசிப்போம், வாசிப்போம் வாருங்கள். பேனாக்கள் பேரவை.